الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது tasheeh திலாவா வகுப்பில் நாவில் இருந்து வெளியாகக்கூடிய அந்த மஹ்ரஜ்கள், அதில் ஹர்ஃபுல்லாத் அதனை ஆரம்பித்தோம். அதனை திருப்ப ஒரு முறை நாம் மீட்டிக்கொள்ளலாம் நினைக்கிறேன். இங்கே நாவின் ஓரங்களில் ஒன்றோ அல்லது இரண்டுமோ கடைவாய் பற்களில் மேற்பகுதியுடன் இணைந்து அந்த அவ்வாத் வெளியாகும். இந்த இரண்டு ஓரங்கள் ஏன் வாதுடைய மஹ்ரஜை திருப்ப எத்தனை முறை மீட்டினாலும் அதனுடைய தேவைப்பாடு இருக்கிறது. இந்த வகையில் இந்த ஓரம், அடுத்ததாக இந்த ஓரம், இந்த இரண்டிலும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு அந்த காற்று வந்து மஞ்சள் நிறமாக உள்ள பகுதியில் வந்து அப்படியே காற்று தடைபெறும். சிலருக்கு ஒரு பக்கம் மட்டும் அழுத்தம் கொடுக்கப்படும். எப்படி இந்த வலப்புறமோ அல்லது இடதுபுறமோ அந்த நாவு அந்த காத்து வந்து சேரக்கூடிய பொழுது நாவு மேல அழுத்தம் கொடுக்கும். அது எந்த இடத்துல நாவு படும்? மேலுள்ள இந்த பற்கள், இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த கடைவாய் பற்களுடைய முரசி இருக்கிறது, இந்த முரசி பல்லு, இந்த இரண்டையும் சேர்ந்து அந்த இடத்துல அந்த நாவு படும். சரியா? அதே நேரம் இந்த முற்பகுதியில இந்த முரசுக்கும் இந்த பல்லுக்கும் இடைப்பட்ட பகுதியில அந்த பல்லு படும். அது கொஞ்சம் தாண்டி கீழே படுமாக இருந்தால் இந்த கீழ்ப்பகுதியில வாவுடைய மஹ்ரஜ் வரும். வா நாம படிப்போம் அவ்வீம். ஆ நாக்கு கொஞ்சம் இங்க வெளியாகும், இந்த பல்லால இப்படி வெளியாக வெளியாகக்கூடியது வா. ஆ வா பாத்து வந்து நாவு வந்து மேல பல்லுக்கு உள்ள உள்ள முரசிக்கும் நாவு முரசிக்கும் பல்லுக்கும் இடைப்பட்ட பகுதியில் அப்படியே அழுத்தமாகும். இப்படி வரக்கூடிய காத்து அப்படியே அழுத்திக் கொள்ளும். சரிதானே? அப்ப அநேகமாக சிலவங்க இரண்டையும் சேர்த்து தான் மொழிவாங்க. இரண்டு பகுதிகளையும் அழுத்தம் கொடுத்து மொழிகிறது இலேசாக இருக்கும். உதாரணமாக அவ் சொல்லுங்க, அவ் அதை ஓபன் பண்ணி விடப்படாது, அந்த காத்தபடியே அழுத்தம் விட்டிக்கணும். அவ் வா பு வி வா பு வி. சிலவங்க நாக்கு இப்படி வாரதை பார்க்கிறோம், அது வா வாவுடைய மஹ்ரஜ் அவ்வீம். அதை பின்னால் நாங்கள் படிப்போம். ஆனா வாதுடைய மஹ்ரஜ் நாவு வெளியே, நாவுடைய நுனி வெளியே விளங்காது, பல்லுக்கும் முரசிக்கும் மத்தியில அழுத்தம் கொடுத்து நிற்கும். நாவு வெளியே வராம பாருங்க, இங்க வரப்படாது. மேலுக்கு பல் இந்த ஃபுல்லா இந்த ரவுண்ட் அப்படி இந்த ரவுண்ட்ல பல்லுக்கும் முரசுக்கும் இடைப்பட்ட பகுதியில படும். ஆனா இந்த இடத்துல தான் தவறு நடக்கும். எங்க இந்த முற்பகுதியில நாங்க வைக்கிறதுல தவறும் பொழுது மஹ்ரஜ் வித்தியாசமாகும். நாங்க இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்போம்னா மஞ்சள் பகுதியில அழுத்தம் கொடுத்தால் தால் வரும். அத் அத் அங்க அழுத்தம் இல்லை. ஆ விளங்குதா? நாங்க அவ் அவ் அழுத்தம் இந்த ரெண்டு பகுதியிலும் கொடுத்து கொடுக்கறதுனாலதான் வாதுடைய மஹ்ரஜ் வருது. மாத்தி இங்க அழுத்தம் கொடுத்தன்னு வைங்க, சில அரபிகள் சிலர் மொழிவாங்க எப்படி அத் அத் அத்துன்னு சொன்னா அது தால் தனிப்பட்ட மஹ்ரஜ். அதே நேரம் நாவு சற்று பணிவுமாக இருந்தால் அது வாவுடைய மஹ்ரஜ். சரிதானே? அப்ப சொல்லுங்க அவ் வா பு வி ஹைர். இப்ப இது பாருங்க, இது அல்லாம். என்னது? லாம். லாம் லாம் பொதுவாக அநேகமானவர்கள் தவறு விட்டுறது இல்லை, ஏன்னா இலேசாக வெளியாகுது. இந்த லாமை பொறுத்தவரையில அழுத்தம் நடக்குது ஆப்போசிட். நாங்கள் வாதுக்கு எங்க அழுத்தம் கொடுத்தோம்? இந்த ரெண்டு பகுதியிலையும். சரிதானே? லாமுக்கு நாங்க அந்த அழு அழுத்தத்தை கொடுக்கிறோம் இந்த முற்பகுதியில, இந்த நீல நீளத்தால் இருக்கிற அங்க காத்து இந்த ரெண்டு சைடால வெளியாகும். அல் லாம் அல் அல் என்று போல முன்பகுதி நாவுடைய கடைசி பகுதி மேலே படும், காத்து ரெண்டு பக்கத்தாலே வெளியாகும். ஆ அலம் அலம் எனக்குள்ள அந்த ரெண்டு இடத்துல டச் ஆகிட்டு போகுது. சரிதானே? அதை லேசா நாங்க மொழிகிறோம். ஆகவே நாங்க அநேகமானவங்க வாதுடைய இடத்துக்கு லாமத்தான் மொழிகிறோம். நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஒன்பதுன்னு தான் சொல்லுவோம். அவ்வளோ பேரும் அப்படிதான் மொழிகிறாங்க. இதனால் என்ன நடக்குது? அந்த அர்த்தம் பூர்த்தியாகவே மாற்றம் பெறுது. சரிதானே? அப்ப அதனால அதை கவனிச்சு கொள்ளணும். இந்த இடத்தை எப்படி எங்கே வெளியாகுதுன்றதை நாங்கள் கவனிச்சு நாங்கள் மொழிஞ்ச மாட்டா அது சரியா வரும். சரியா? ஹை பாருங்க, இதுல அல் அல் அல்ஹம்து. யாரும் அவ்வுன்னு சொல்றது இல்லை, ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டம், சரிதானே? ஆனா அது சரிதான் வரும். அல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாருங்க, நான் ஒரு மஹ்ரஜா சொல்லிட்டு போறோம். இன்னைக்கு நாங்க லாம் பார்த்திக்கிறோம், இப்ப நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். ஹம்து ஹா ஆ அப்படியே வந்து லில்லாஹி. இங்க நாம பார்த்தோமா? இங்க எழுத்து இல்லாம ஒரு சட்டம் ஒண்ணு பார்த்தோம். என்ன வைக்குதா? லில்லாஹி. அதுல எழுத்து இல்லாம ஒரு சட்டம் ஒண்ணு படிச்சோம். அல்லாஹ்வுடைய எழுத்து, அல்லாஹ் அந்த அந்த லஃப்துல் ஜலாலா வரும் பொழுது எப்படி மொழியணும்? இந்த இடத்துல நாங்க எப்படி மொழியணும்? கனமாவா மெல்லினமாவா? மெல்லினமா. ஆ லில்லாஹி, லில்லாஹி என்றோம் இல்ல, லில்லாஹி. ஏன் அப்படி சொல்றோம்? அந்த எழுத்துக்கு முன்னால என்ன வந்திருக்குது? கஸ்ரா வந்திருக்குது. அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் கஸ்ரா வந்து, எதுக்கு கஸ்ரா வந்திருக்குது? லாமுக்கு. அந்த லாம் செப்பரேட் ஹர்ஃபு, சரிதானே? அந்த அலிஃப் லாம் அது போய் இந்த லாமை ஜாயின் பண்ண சொல்லிக்கு அந்த அலிஃப் போயிடும். இது தனிப்பட்ட ஹர்ஃபு. அப்ப லில்லாஹி, சரியா? இது எப்படி தெரியுமா இருக்கும்? லாம், சரிதானே? உதாரணமா லாம போட்டு நாங்க லிசைதின் லிசைதின் என்றா சொல்லிட்டோம் சொன்னா ஜெய்துக்குரியது. ஆ அல் கலமு லிசைதின், பேனா ஜெய்துக்குரியது உதாரணமா. சரி, இந்த லாம் வந்து தனிப்பட்ட ஒரு லாம், சரிதானே? அந்த லாம நாங்க என்ன செய்யறோம்? அல்லாஹ் எழுத்திக்கும் பொழுது அதுல கொண்டு போடுறோம், சரிதான்? அதுல போடும் பொழுது இந்த அலி போயிடும், சரிதானே? இந்த இடத்துல லில்லாஹின்னு இப்படி வரும், சரியா? லில்லாஹி, அப்ப அல்லாஹ்வுக்குரியது, புகழ் அல்லாஹ்வுக்குரியது. இந்த இடத்துல அப்ப இந்த லாமுக்கு முன் அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால தான் என்ன வந்திருக்குது? இந்த கஸ்ரா வந்து, சரிதானே? சரி, அப்படி வந்தா நாங்க மெல்லினமா போடுவோம். எப்ப எந்த சந்தர்ப்பத்துல அல்லாஹ்வுடைய எழுத்தை நாங்க கனமா மொழிவோம்? எத்தனை சந்தர்ப்பம்? லாமுக்கு அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால ஃபத்ஹா, தம்மா, ஃபத்ஹா, தம்மா. சரி, அடுத்தது ஃபத்ஹா. வேற ஏதாவது கட்டத்துல கனமா மொழிவோமா? இது இது இதர சந்தர்ப்பங்கள்ல எப்படி மொழிவோம்? மெல்லினமா மொழிவோம். கஸ்ரா வந்திருந்தா மெல்லினமா மொழிவோம், சரிதானே? ஹைர். பாருங்க, இங்கே ஹாவை படிச்சிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி. லில்லாஹி என்று சொல்லும் பொழுது வேற என்ன எழுத்திக்கு? நாங்க படிச்ச ஹர்ஃபுகள் ஹா. ஆ அப்ப அல்ஹம்துலில்லாஹி, இந்த ஹா இது தொண்டையில நடுப்பகுதியிலிருந்து வெளியாகுது. ஹா அல்ஹம்து லில்லாஹி என்று சொல்லும் பொழுது தொண்டையில இங்க கடைசி பகுதி அல்ஹம்துலில்லாஹி. ஆ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த அல் ஆலமீன் என்று சொல்லும் பொழுது நாங்க ஐன் ஐனுடைய மக்ரஜ் படிச்சிருக்கிறோம். தய்யிப். அர் ரஹ்மானிர் ரஹீம். ஹைர். இங்கே பாருங்க, அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று ஹா உடைய மக்ரஜ் நாங்க படிச்சிருக்கிறோம். ஹைர். மாலிகி யௌமித்தீன். தய்யிப். இங்க என்ன ஹர்ஃப் இருக்குது இதுல நாங்க படிச்ச எழுத்து லாம். இப்ப நான் படிச்சது லாமை மாலிகி. ஹைர். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். طيب இதுல என்ன எழுத்து? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. இங்க ஈயாக ஈயாக ஈயாகன்னு சொல்லும் பொழுது ஹம்சா இருக்கிறது. ஆ அடுத்தது யா. ஆ இங்க நாங்க கூடுதல் அழுத்தம் கொடுத்தோம்னா ஜீம முடிவோம். இஜ்ஜாக்கன்னு வாங்க சிலர். இஜ்ஜாக்கன்னு சொல்லுவோம். அழுத்தம் கூடும் பொழுது ஜீமுடைய மக்ரஜ் ஈயாக ஈயாக. ஆ சரி, அடுத்தது காஃப். அதுக்கு இன்னொரு காஃப் படிச்சோம் தானே. இந்த ரெண்டும் நாம் மாறுபடுது, காஃபும் காஃபும். அப்ப ஈயாக மேலண்ணம், மேலண்ணம் எதிலிருந்து சதை அன்னத்துல இல்லாம அதுக்கு சற்று முன்னால எலும்பு அன்னத்திலிருந்து வெளியாகும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். ஹைர். அப்படி வாங்க கடைசி ஆயத்துல பாருங்க, நான் படிச்சிருக்கிற ரெண்டு ஹர்ஃபும். صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. பாருங்க, غير المغضوب மக்தூபி உங்களுடைய நாவு அந்த கடைவாய் பற்களுக்கு மேலையும் முற்பகுதியில் உள்ள பல்லுக்கும் முரசுக்கும் இடையில அந்த பகுதியில தான் படும். சரிதானே? ஹைர். غير المغضوب عليهم ولا الضالين.
பாருங்க, இப்ப வலல் வலல் என்ன பொழுது என்ன பொழுது வல லாம் படுவது நாவுடைய கடைசி பகுதியில தான் படுது, சரிதானே? இதே நேரம் வாத் மொழியும் பொழுது அந்த லாம் மேல பட்டு அந்த காத்து அடைபெறும். காத்துக்குள்ள அப்படி அடையும் பொழுதுதான் அந்த வாத்துடைய சரியான உச்சரிப்பு வரும். ஹைர் ஷேக் ஹைர் ஹைர் இன்ஷா அல்லாஹ். அடுத்த நீங்க நடத்துங்க. அடுத்த மஹ்ரஜர் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் நான் பார்க்கலாம். திருப்ப திரும்ப ஞாபகப்படுத்துறேன், ஒவ்வொருத்தரும் தயவு செஞ்சு கொஞ்சம் இந்த எழுத்துக்கள் கொஞ்ச நாள்ல எழுத்துக்கள் முடிஞ்சிடும், அதுக்கு பின்னால சட்டங்கள் தான் நாங்கள் படிப்போம். அந்த எழுத்துக்கள்ல கட்டாயம் நீங்க கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கோங்க. பயிற்சி எடுத்தோம்னு சொன்னா தான் அது மாறும். உண்மையாகவே கேட்டால் சட்டங்களை கேட்டால் சில வேளை எங்களுக்கு இது பண்ணலாம். ஆனால் எழுத்துக்களை நாங்கள் பயிற்சி எடுக்கும் முறையில் மாற்றிக்கொள்ள முடியாது. இதனால் ஒவ்வொருத்தரும் அதில் பொறுமதியை உள்ளத்துக்கு எடுத்து கட்டாயமாக பயிற்சி எடுங்க. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.